அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தை திருநாள் என்றாலே பொங்கலுக்கு அடுத்தபடியாக நமக்கு நினைவுக்கு வருவது ஜல்லிக்கட்டு தான். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காளைகளின் திமிரை திமிராக அடக்கும் காளையர்களின் வீரத்தை பறைசாற்றும் வீர விளையாட்டு தான் ஜல்லிக்கட்டு. பல்லாயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழர்களின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உலகறிய செய்த வீர விளையாட்டாக திமிரோடு வலம் வருகிறது ஜல்லிக்கட்டு. ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டல் என பல பெயர்கள் கொண்ட விளையாட்டுக்கும் சங்ககால இலக்கியங்களுக்கும் இடையே பல சுவாரஸ்யமான கதைகள் அடங்கியுள்ளது. கூடி கொல்லுகிற காளையின் கொம்புக்கு அஞ்சுகின்ற இளைஞனை மறுபிறவியிலும் கூட ஆயட்மகள் திருமணம் செய்ய மாட்டாள் என்கிறது கலித்தொகை. திமிர்கொண்ட காளைகளை எதிர்த்து போராடாமல் அஞ்சி ஓடும் இளைஞர்களை அக்காலத்து பெண்கள் விரும்ப மாட்டார்கள் என்பதையும் ஜல்லிக்கட்டின் முக்கியத்துவத்தையும் கலித்தொகையில் அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. அக்காலத்தில் பெண்கள் பருவமடைந்த நாளிலிருந்தே சிறிய காளை கன்றுகளை வளர்ப்பார்கள். அவர்கள் வளர்க்கும் காளைகளை அடக்கும் வீரம் செறிந்த காளையர்களை தான் திருமணம் செய்வார்கள். மாமன் மகளை திருமணம் செய்ய வேண்டும் என்றாலும் கூட முறையாக களத்தில் போராடி வெற்றி வாகை சூட வேண்டும். இல்லை என்றால் அப்பெண்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள் என சிலப்பதிகாரம் கூறுகிறது. குறிஞ்சி நில மக்களும் முல்லை நில மக்களும் அவர்கள் வளர்த்த வலிமை வாய்ந்த எருதுகளை ஒன்றுடன் ஒன்று சண்டையிட செய்வார்கள். எந்த எருதுகள் வெற்றி பெறுகிறதோ அதை தங்களுடைய வெற்றியாக நினைத்து கொண்டாடுவார்கள் என சங்ககால இலக்கியங்கள் கூறுகின்றன. மலைபடுகாடம் நூலிலும் பட்டினப்பாலையிலும் ஏறுதழுவுதல் பற்றிய பல குறிப்புகள் உள்ளது. சிந்து சமவெளி, கீழடி, ஆதிச்சநல்லூர் போன்ற அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்ட சான்றுகளை ஒப்பிடும்போது ஜல்லிக்கட்டு போட்டிகள் 2000 ஆண்டுகள் பழமையான தமிழர் பண்பாடு என ஆராய்ச்சிகளில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தின் வைகை ஆற்றின் தென்கரையில் உள்ள புலிமான் கோம்பை என்ற இடத்தில் காளையுடன் போராடிய இளைஞர் ஒருவரின் சிற்பத்துடன் ஆக்கோல் ஆனிரை மீட்டப்பட்டான் கல் என தமிழ் எழுத்துக்களுடன் நடுக்கல் ஒன்று அகழ்வாராய்ச்சியின் போது கண்டெடுக்கப்பட்டது. மறைந்த வீரரின் நினைவாக அமைக்கப்பட்ட இந்த நடுக்கல் ஜல்லிக்கட்டு எத்தகை பழமை வாய்ந்தது என்பதை சொல்கிறது. ஏறு தழுவுதல் என்ற போட்டி எப்படி ஜல்லிக்கட்டாக மாறுச்சுன்னு பார்க்கலாம். சங்க காலத்தில் ஏறு தழுவுதல், ஏறுகோல் என்ற பெயரில்தான் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டது. ஏறு என்றால் காளை. வாடிவாசல் திறக்கப்பட்டு திமிலோடும் திமிரோடும் வரும் காளைகளை வீரர்கள் தழுவி அணைப்பதால் ஏறு தழுவுதல் என மக்கள் பெயரிடப்பட்டதாக வருங்கால ஆய்வுகள் கூறுகின்றன. விஜயநகர மன்னர்கள் மதுரையை ஆட்சி செய்த போது சல்லிக்காசு என பெயர் மாற்றம் செய்ததாகவும் ஆய்வுகள் கூறுகின்றது. காளைகளின் திமிலில் காசுகளை கட்டி வைப்பார்கள். இதை அடக்கி யார் காசுகளை எடுக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவதாக அறிவிக்கப்படுவார்கள். சல்லிக்காசு என்பது நாளடைவில் ஜல்லிக்கட்டு என மருவியது. தமிழர்களின் பல இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்றாலும் மதுரை தான் மிகவும் புகழ்பெற்றது. அந்த காலத்தில் பெண்கள் பார்வையாளர்களாக அனுமதிக்கப்பட்ட ஒரே இடம் ஜல்லிக்கட்டு தான். திமிர்கொண்ட காளைகளை திமிர்கொண்டு அடக்கும் இளம் காளையர் கூட்டம் நம் தமிழர் கூட்டம். ஜல்லிக்கட்டு போட்டிகள் தமிழர்களின் வீரத்தை தற்போதும் பறைசாற்றி வருகிறது. அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.